Dindigul Chellandi அம்மன் கோவில் தெரு பகுதியில் இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் என்னும் தலைப்பில் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தமிழக முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் என்னும் தலைப்பில் தமிழகம் முழுவதும் திமுகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் நகர் செல்லாண்டி அம்மன் கோவில் தெரு பகுதியில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் திராவிட மாடல் அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி அரசின் நலத்திட்ட உதவிகளான மகளிர் உரிமை திட்டம், உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் மற்றும் இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கும் நான் முதல்வன் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை பற்றி விளக்கி கூறியும், மேலும் அந்த வார்டு பகுதிகளில் உள்ள அடிப்படை தேவைகள் பற்றி பொதுமக்களிடம் கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய பரிந்துரைத்தார். இந்நிகழ்வில் திண்டுக்கல் மாநகர செயலாளரும் மாநகராட்சி துணை மேயருமான ராஜப்பா, திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி உள்ளிட்ட கிளை கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.